இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் எவ்வளோ சீக்கிரமாக வெட்டுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து, அதை விட இன்னும் ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் அது கட் பண்ணுறதுக்கு வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே லைனிங் இருக்குது. இது வந்து மெயின் பீஸு மேலே உள்ளது. இப்போ நம்ம அதை இப்போ எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நான் ப்ளவுஸ் வந்து டேப் வச்சு அளவெடுத்து கட் பண்ணுறது எப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இப்போ முதல்ல வந்து லைனிங்கை பிரிச்சுக்கிறோங்க. லைனிங் வந்து சுருக்கம் இல்லாமல் அயன் பண்ணிக்கிறேங்க. அதான் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சுருக்கம் இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. முதல்ல இப்போ நம்ம கை வெட்டிடலாம். இப்போ இதை வந்து நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. குறுக்க போடாமல் கரெக்டாக நேர் போட்டுக்கிறோங்க. பெரிய ஸ்லீவாக இருந்தால் வந்து குறுக்க போடலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. இதில் வந்து இப்போ ப்ளவுஸில் வந்து ஸ்லீவை வந்து திருப்பிக்கிறங்க. அந்த மாதிரி திருப்பிட்டு அளவு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அளவு எடுக்கிறதுக்கு. நீங்கள் அந்த தையல் வந்து உள்ளே போயிருக்கும், அந்த தையல் வந்து அதை கரெக்டாக கணக்கு பண்ணி அதை எடுத்துக்கிறோங்க. நீங்கள் மெயின் பீஸில் வந்து எம்மிங் போடுறதா இருந்ததுன்னா நீங்கள் லைனிங் வந்து கணக்காக கட் பண்ணிக்கிறங்க. இல்லை வச்சு திருப்புற மாதிரி இருந்தால் லைனிங்கில் வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதை வச்சு திருப்ப மாட்டேன். மெயின் பீஸ் வச்சு எம்மிங் தான் கையில் போடுவேன். கை வந்து எம்மிங் போட்டிங்கன்னா கை வந்து நீட்டாக இருக்கும். அதனால நமக்கு இந்த அளவு எந்த அளவு இருக்கோ அந்த அளவு வந்து கரெக்டாக எடுத்துக்கலாம். கையில் வந்து கரெக்டாக தையலோடு சேர்த்து எடுங்க. அளவு வந்து கரெக்டாக 6.5 இன்ச்சு இருக்குது. நம்ம 6.5 இன்ச்சு எடுத்தோம்னா போதும். நம்ம மெயின் பீஸில் மடக்கிறதுனால நமக்கு வந்து லைனிங்கில் வந்து அளவு கரெக்டாக எடுத்துக்கிட்டால் போதும். கரெக்டாக 6.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த அகலம் வந்து இது வந்து 36 இன்ச்சு, 8.5 இன்ச்சியாவது அகலம் வேணும். அப்படியே இருக்கிற அகலத்தை வச்சுக்கிறோங்க அதில் வந்து. இப்போ இது வந்து எல்லாருக்குமே ஒரு 3.5 இன்ச்சு 3.25 இன்ச்சு தான் வரும் ஆம்கோல். நான் 3.5 வச்சுருக்கேன். இது நான் உங்களுக்கு அளவு காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அந்த ப்ளவுஸ்லேருந்து இப்போ அந்த தையல்லேருந்து அளவு வச்சு பார்த்துக்கிறோங்க. நம்ம எடுத்துருக்கிறது கரெக்டாக இருக்கா அப்படின்னு. நம்ம 3.5 இன்ச்சு எடுத்தது கரெக்டாக வந்திருக்கு. அந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு ஏற்ற இறக்கம் இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதில் வந்து இப்போ நான் எடுத்துருக்கிறதுல வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு தையலோடு சேர்த்து.
நீங்கள் ஒரு தடவை டேப்பில் அளவு எடுத்தது இல்லாமல் ப்ளவுஸையும் வந்து இழுத்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து இழுத்து பார்த்துக்கிறங்க. அந்த அளவு வச்சு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து தையலோட கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அதை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த 3.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறத அப்படியே வந்து அதில் வந்து கரெக்டாக வரைஞ்சிருங்க. ஒரு அரை இன்ச்சு உள்ளே இழுத்து லைட்டாக நான் கொண்டு வந்து வளைச்சிக்கிறோங்க. வளைச்சி அப்படியே இது பண்ணிடுங்க. இந்த பக்கம் இருக்கிறனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம தைக்கும்போது வந்து கையை வந்து குடஞ்சி வெட்டிக்கலாம். இப்போ கை குடஞ்சி வெட்டுறது வந்து இவ்வளோ வரும் உள்ளடங்க. லைனிங்கில் வந்து குடஞ்சி வெட்ட முடியாது. நம்ம தைக்கும்போது கை வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு மாறும். அதனால நம்ம கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது வந்து கை குடஞ்சி வெட்டிக்கலாம். இப்போ நம்ம வரைஞ்சிருக்கிறதோடு அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் சென்டர் அது கரெக்டாக பார்த்து ஒரு நாச் போட்டுக்கிட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சென்டர் தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு நான் தைக்கும்போது அளவு எல்லாம் எப்படியே கரெக்டாக எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணுறது இவ்வளோ ஈஸியாக கட் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு இதில் டவுட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ப்ளவுஸை போட்டு பார்த்துக்கிறங்க. ப்ளவுஸை திருப்பிட்டு கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து இழுத்து பார்த்துக்கிறங்க. தையலுக்கு தேவை அப்படிங்கிறது இது வந்து கை பெருசு அப்படிங்கிறதுனால கரெக்டாக வரும். நமக்கு வந்து இந்த இதுதான் எக்ஸ்ட்ரா இருக்கும். இப்போ கரெக்டாக இந்த இடத்துல வந்து ஒரு நாச்சு வரும். இதில் லைனிங் நம்ம சுற்றி ஓட்டுறதுனால கட் பண்ணுறதெல்லாம் தெரியாது. அதனால் நம்ம சுற்றி ஓட்டி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அளவு வந்து பார்த்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ப்ளவுஸ் மாத்திரம் கட் பண்ணுறது எப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ ஸ்லீவ் வெட்டியாச்சு. இப்போ நம்ம முதுகு பகுதி எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம கை வெட்டியிருக்கோம், அதை வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இது வந்து ஓப்பன் சைடு வந்து நம்ம கட் பண்ணாத பக்கம் போட்டுக்கிறோங்க. அந்த பக்கம் ஆப்போசிட்டில் மடித்து போட்டுக்கிறோங்க. இது வந்து 2 கிளாத்தாக இருக்குது. அதை வந்து கைக்கு வந்து 4ஆக மடித்து போட்டிருந்தோம். முதுகு பகுதி வெட்டுறதுக்கு வந்து 2ஆக மடித்து போடணும். இப்போ ஓப்பன் சைடு வந்து நம்ம ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. இப்போ மடிப்பு இருக்க சைடு வந்து நம்ம கட் பண்ணுற பக்கம் வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து மார்க் பண்ணிடுவோம் ப்ளவுஸ் அளவு எடுத்து. இப்போ நீங்கள் ப்ளவுஸை வந்து பின்னாடி திருப்பி போட்டுக்கிறோங்க.
கரெக்டாக ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. இது வந்து நான் டேப்பில் அளவு எடுத்து காமிக்கிறது உங்களுக்கு எப்படின்னு அளவு எடுத்து காமிக்கிறேன். ப்ளவுஸ் போட்டு அளவு எடுக்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோ இன்னொரு வீடியோ போடும்போது உங்கள் லைனிங் வந்து ப்ளவுஸை வச்சு எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். கரெக்டாக ஷோல்டர்லேருந்து கணக்கு பண்ணிக்கிறேங்க. இதை வந்து லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக 15 இருக்குது. நமக்கு வந்து இது தையலோடு சேர்த்து 15 இருக்குது. ஷோல்டர் வந்து ஒரு அரை இன்ச்சு பிடிக்கிறதுக்கு கொடுத்தா ப்ளவுஸோட அளவு வந்து 14.5 இன்ச்சு மொத்தம். இப்போ நம்ம 15 எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். லைனிங் கிளாத்தில் வந்து மடக்கிறதுக்கு வேலை இல்லை, நம்ம வந்து மெயின் பீஸில் தான் மடக்க போகிறோம். அதனால நம்ம ப்ளவுஸில் இருக்கிற அளவு எடுத்தோம்னா போதும். இப்போ இதில் வந்து எந்த மாற்றமும் வராது. நீங்கள் இப்போ இதே மாதிரி அளவு எடுத்துக்கலாம். நான் இது வந்து ஷோல்டருக்கும் சேர்த்து அளவு எடுக்கிறேன். உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் போட்டு அளவு எடுக்கிறத விட நீங்கள் ப்ளவுஸில் வந்து டேப் வச்சு அளவு எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கரெக்டாக 15 இன்ச்சு எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ ப்ளவுஸ் லென்த் அதை அப்படியே எடுத்துக்கிறோங்க. இது ப்ளவுஸ் வந்து கழுத்து அகலம் வந்து அவங்கவுங்க கழுத்து அகலம் போடுறதை பொறுத்து. நான் வந்து ஒரு 2.5 இன்ச்சு தான் எப்போவுமே வைப்பேன். ஏன்னா தையலுக்கு வந்து நான் 1/4 இன்ச்சு சேர்த்துருவேன். நீங்கள் வந்து 1/4 இன்ச்சு இல்லாமல் அதை விட ரொம்ப கம்மியாக தைக்கிறவங்களாக இருந்தால் 2.75 இன்ச்சு கழுத்து அகலம் வச்சுக்கலாம். நான் 2.5 வைக்கிறேன். இப்போ ஷோல்டரில் வந்து அளவு காமிக்கிறேன் உங்களுக்கு. வந்து கரெக்டாக 3 இன்ச்சு இருக்குது ஷோல்டர் வந்து. ஷோல்டர் ப்ளவுஸை நீங்கள் வந்து கொடுத்துருக்கவங்க எவ்வளோ அகலம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்த்து அளவு எடுத்துக்கிறோங்க. நான் 3 இன்ச்சு அளவு எடுக்கிறேன். இப்போ நமக்கு 2.5 வந்து தேவைப்படும். வந்து லாஸ்ட்டில் தைச்சதுக்கப்புறம் 3 இன்ச்சு போதும் நமக்கு வந்து. இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு போயிடும். அப்போ அரை இன்ச்சு போனதுக்கப்புறம் நமக்கு வந்து 2.5 இன்ச்சு வந்து ஷோல்டர் அகலம் கிடைக்கும். இப்போ நான் ஆம்கோல் வந்து 6 இன்ச்சு வைக்கிறேன். இப்போ வந்து ப்ளவுஸை வந்து உள்பக்கமாக திருப்பிக்கிறேங்க. எல்லோரும் வெளிப்பக்கம் போட்டு எடுப்பாங்க. நீங்கள் உள்பக்கம் திருப்புனீங்க அப்படின்னு சொன்னால் தையலுக்கு எவ்வளோ துணி உள்ளே விட்டுருக்காங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். பின்பக்கம் முதுகு பகுதியை வந்து நீங்கள் இந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு தையலை கரெக்டாக கணக்கு பண்ணிக்கிறோங்க. ஃப்ரண்ட் பகுதி ரெண்டையும் உள்ளே தள்ளிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. உங்களுக்கு அளவு வந்து இதை கரெக்டாக நீங்கள் என்ன தேவை அப்படிங்கிறத வந்து போட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நான் தையலோடு சேர்த்து இடுப்புக்கு நமக்கு வந்து தையலோடு சேர்த்து அளவு எடுக்கிறேன். இது வந்து ப்ளவுஸோட அளவு தையல் இது வந்து. இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து அந்த 3 தையல் போட்டிருக்காங்க ப்ளவுஸுக்கு, அந்த தையலோட இதை சேர்த்து எடுத்துக்கிறோங்க. நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவே. இதுதான் மொத்த அளவு. இதை அப்படியே நம்ம ப்ளவுஸ் எடுத்துடலாம். உங்களுக்கு ஆம்கோலில் டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பின்பகுதியை வந்து திருப்பி போட்டு அளவு பார்த்துக்கிறோங்க, நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு. இந்த இதில் இருந்து 6 இன்ச்சு எடுத்தது கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறோங்க. இறக்கம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னு சொன்னால் நான் வந்து தையலுக்கு மேலே வச்சுருக்கேன். இப்போ தையல் இது மடிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு கீழே இருக்க மாதிரி இருக்குது. 6 இன்ச்சு கரெக்டாக வரும். இல்லை ரொம்ப லூஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 6.5 இன்ச்சு எடுத்துக்கலாம். நான் மேக்ஸிமம் 6 இன்ச்சு தான் எல்லா ப்ளவுஸ்க்கும் வைப்பேன். ரொம்ப உடம்பு குண்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 6.5 இன்ச்சு வைக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸோட அளவு இவ்வளோ தான். இப்போ இது வந்து அப்படியே லென்த் வந்து மார்க் பண்ணிடுங்க. நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் இது ஸ்கேல் வச்சு அளவு எடுத்துக்கலாம். இது வந்து கரெக்டாக மாறாமல் இதுக்கு நேராக போட்டு நீங்கள் எங்கே ப்ளவுஸ் அளவு எடுத்திருக்கீங்களோ அதோட கரெக்டாக கொண்டு போய் இதை வந்து கிராஸ் நேராக கொண்டு போய் இதை வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து நான் 1 இன்ச்சு அளவு வந்து இது வந்து ஆம்கோல் அளவு. இது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து உள்வாங்கியே வரைஞ்சிக்கிறங்க. அப்போ தான் வந்து லூஸ் வராமல் இருக்கும். பின்னாடி முதுகு பகுதியில் வந்து பின்னாடி வந்து லூஸ் வரும். முன்னாடி ஆம்கோ ஃப்ரண்ட்டும் பேக்கும் ரெண்டுமே உள்வாங்கி வரைஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து லூஸ் கொடுக்காம நல்லாயிருக்கும். ஆம்கோல் கரெக்டாக உட்காரும். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் 1 இன்ச்சு எடுங்க. ரொம்ப வந்து 1.5 இன்ச்சு வந்து எடுக்காதீங்க. இந்த அளவுக்கு 1 இன்ச்சு எடுத்தீங்கன்னா போதும். இப்போ நான் கழுத்து அளவு வந்து எடுத்து காமிக்கிறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு கழுத்து அளவு எடுக்க தெரியல அப்படின்னு சொன்னால் ப்ளவுஸ் வந்து உள்ளே மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக ரவுண்டு எந்த அளவுக்கு இறக்கம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இப்படி மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு கரெக்டாக நம்ம இறக்கம் கரெக்டாக எடுத்திருக்கோம் அந்த அளவு நீங்கள் வச்சு பார்த்துக்கிறோங்க. வச்சுட்டு அதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க அவ்வளோ எவ்வளோன்னு. இப்போ நீங்கள் டேப்பை போட்டு அளவு எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு ப்ளவுஸில் அளவு எடுக்கிறது டேப்பை வச்சு கழுத்தெல்லாம் அளவு எடுக்கிறேன்னு நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். அதில் வந்து நம்ம பார்க்கும்போது 9.5 இன்ச்சு கொஞ்சம் கூடவே இருந்திருக்கு. நம்ம 9.5 வைக்கலாம். அப்போ நம்ம தச்சு திருப்பும்போது 0.5 இன்ச்சு தேவைப்படும். அப்போ கரெக்டாக இருக்கும் உங்கள் ப்ளவுஸில் வந்து பார்க்குறதுக்கு. இப்போ இந்த 2.5லேருந்து நான் சொன்னது தான். நீங்கள் ஸ்கேல் வச்சு அளவு எடுக்கிறதுனால அளவு எடுத்துக்கிறோங்க. அதிகமாக ப்ளவுஸ் கட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது அப்படியே வந்து வரைஞ்சிருங்க ரவுண்டு கழுத்துக்கு. இப்போ இந்த 0.5 இன்ச்சு வந்து தைக்கும்போது கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து ப்ளவுஸ் தைக்க இல்லை, நம்ம கீழே இறக்கம் சேர்த்து தைப்போம். தையல் தைக்கும்போது அப்போ அந்த அகலம் கரெக்டாக வந்துடும். ஒரு 0.5 இன்ச்சு மேலே வந்து ப்ளவுஸ் அளவுலேருந்து அதை கணக்கு பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கிறீங்க. இப்போ பின்பாகம் வந்து இவ்வளவு தான் ப்ளவுஸில் வந்து. நீங்கள் இந்த சொன்ன அளவு வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எந்த மாற்றமுமே வராது ப்ளவுஸில் வந்து. இந்த நான் மடிச்சிருக்க மாதிரி நீங்கள் இதை கரெக்டாக மடித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வரும் அளவு வந்து. இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 0.5 இன்ச்சு விட்டுருக்கேன். அது நீங்கள் தச்சுட்டு மீதி துணி இருந்ததுன்னா தாராளமாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஓவர்லாக் இது போடும்போது அது உள்ளே போயிடும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு 0.5 இன்ச்சு 3/4 இன்ச்சு வச்சு கட் பண்ணுறதுல தப்பு கிடையாது. உங்களுக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் கம்மியாக கட் பண்ணிட்டீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பிரித்து விடணும் அப்படின்னு சொன்னால் அளவு பத்தாமல் பிடிச்சிட்டோம்னா பிரித்தோம்னா துணி உள் துணி வந்து இருக்காது. அதனால் எப்போவுமே துணி கட் பண்ணும்போது ஒரு 0.5 இன்ச்சு 1 இன்ச்சு சேர்த்து கட் பண்ணுங்கள். இல்லை இப்போ 3 தையல் விட்டுட்டு அவங்க எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதை கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து இதில் வந்து மார்க் பண்ணணும்.
இதை வந்து தைக்கும்போது நான் அளவு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அளவு வந்து ப்ளவுஸ் வந்து நான் ஜாயின் பண்ணும்போது எப்படி கரெக்டாக அதுக்கு நேராக பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து எப்படி பீஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறத மாத்திரம் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ இது வந்து ரவுண்டு கழுத்து. இப்போ சொன்ன அளவு வந்து கரெக்டாக அதை வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே ரவுண்டு வந்து கட் பண்ணிடுவோம். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கத்திரியை எடுக்கக்கூடாது. கத்திரியை எடுக்காமல் நீங்கள் அந்த நேர் கட் பண்ணிங்கன்னா பிசுறு விழுகாமல் இருக்கும் உங்களுக்கு அந்த நெக்கு வந்து. இந்த ஆம்கோல் அளவு வந்து நல்ல பாடியாக இருக்கவங்களுக்கு 6, 6.25 வைங்க. ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்களுக்கு வந்து 5.5 வச்சிங்கன்னாலே போதும். இப்போ வந்து உங்களுக்கு முதுகு பகுதி வந்து வெட்டியாச்சு. இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ இதை எப்படி கிராஸில் போடுறது அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன். இப்போ ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து கை எடுத்திருக்கோம், ஒரு பக்கம் முதுகு பகுதி எடுத்தாச்சு. இது அப்படியே கிராஸாக போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம பின்னாடி முதுகு பகுதியை வந்து இந்த மாதிரி கிராஸ் அதில் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரண்ட் இதை எடுக்கிறதுக்கு. இப்போ இதை அப்படியே போட்டு நீங்கள் வரைஞ்சிக்கிறங்க ப்ளவுஸை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக. ஏன்னா ஆம்கோல் ஒரே மாதிரி தான் வர்றதுக்கு வந்து பின்னாடி வந்து குடஞ்சி வெட்ட தேவையில்லை நமக்கு. இப்போ ப்ளவுஸ் அளவு ஃப்ரண்ட்டில் வந்து 6.5 இன்ச்சு வைப்பாங்க, 6 வைப்பாங்க. நான் வந்து 6.5 இன்ச்சு வைக்கிறேன். அது அவங்கவுங்க ப்ளவுஸை வந்து அளவு எடுத்துக்கிறங்க. நீங்கள் அந்த மாதிரி வளைச்சி போட்டு எடுத்துக்கிறங்க. ப்ளவுஸில் வந்து ஃப்ரண்ட்டு பகுதியை அதில் அதை வளைச்சி போட்டு அந்த அளவு பார்த்துக்கிறங்க. இப்போ லைட்டாக மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ஃப்ரண்ட்டு பகுதி வந்து எடுத்து இல்லை நம்ம முதுகு பகுதி வந்து எடுத்துடலாம் பேக்கில் வெட்டினதை. இப்போ இது ஷோல்டர்லேருந்து எடுத்துக்கிறங்க. வந்து கரெக்டாக வந்து 13.5 இன்ச்சு எடுங்க. ஒரு அரை இன்ச்சு வேணால் எடுத்துக்கிறங்க. தையல் ஜாஸ்தியாக நீங்கள் தைக்கிறவங்களா இருந்தால் ஒரு 14 இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. 13 வந்து நமக்கு வந்து கட்டிங் வந்து கரெக்டாக வரும். முன்னாடி வந்து கப் சைஸ் தொங்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ கரெக்டாக நீங்கள் இந்த 13 எடுத்ததுலேருந்து அது அப்படியே கரெக்டாக வந்து நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. உங்களுக்கு இதில் வந்து அளவு எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரெண்டு இது கோடையும் வந்து கரெக்டாக நீங்கள் இதில் கோடு போட்டு இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. இப்போ இந்த பக்கம் வந்து இது வந்து ஃப்ரண்ட்டு கொக்கி பக்கம், இது வந்து ஒரு 2 இன்ச்சு அளவு எடுத்துக்கிறோங்க. இது வந்து டாட் பிடிக்கிறதுக்கு அந்த 2 இன்ச்சிலேருந்து கிராஸாக எடுத்துக்கிறோங்க ஒரு 4 இன்ச்சு. இது வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்கானது. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இது வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த சைடு. அதே இதில் வந்து கரெக்டாக கிராஸாக நீங்கள் இப்போ இது வந்து கட் பண்ணும்போது இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த 2 இன்ச்சிலேருந்து கரெக்டாக அந்த 4க்கு வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இது அப்படியே லைட்டாக கிராஸாக ஜாயின் பண்ணி இது ரொம்ப வந்து இது பண்ணக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டாட் பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் வளைச்சி அப்படியே நீங்கள் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் டவுட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ப்ளவுஸோட கப் சைஸ் வந்து நீங்கள் இழுத்து அதில் வந்து பார்த்துக்கலாம். கரெக்டாக ஷோல்டர்லேருந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. எங்கே அளவு பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து இந்த மெயின் கீழே போட்டிருக்க துணியை இழுக்கக்கூடாது, ப்ளவுஸ் துணியை மாத்திரம்தான் இழுக்கணும். அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ தையலுக்கு இல்லாமல் கரெக்டாக 13.5 இன்ச்சு இருக்குது நமக்கு. அரை இன்ச்சு வந்து சேர்த்துருக்கோம். அது வந்து தைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து ரவுண்டு கழுத்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் இது அப்படியே ஒரு ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. ஃப்ரண்ட் அவ்வளோதான் கட் பண்ணுறது. இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி கட் பண்ணுறது. இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் எப்படி வரைஞ்சிருக்கீங்களோ அதே அளவு ஆம்கோல் கரெக்டாக வரைஞ்சிக்கிறோங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி உள்ளே குடஞ்சி வெட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பின்னாடி வந்து லூஸ் கொடுக்காது. பின்னாடி வந்து கை குடையணுங்கிற அவசியம் இல்லை. ஃப்ரண்ட்டு மாத்திரம் குடஞ்சாலே போதும். இப்போ நீங்கள் இதை வந்து டாட் பிடிக்கிறது கரெக்டாக நீங்கள் இந்த நம்ம 13 இன்ச்சு வச்சுருக்கிறதுல அதை அப்படியே மடித்து போட்டு பார்த்துக்கிறோங்க. சென்ட்ரு ஷோல்டர்லேருந்து அளவு கரெக்டாக வருதா அப்படின்னு, ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வருதான்னு இந்த மாதிரி மடித்து போட்டுக்கிறோங்க. இதில் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னு சொன்னால் லைட்டாக வந்து அதை வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா கிடையாது. நம்ம டாட் பிடிக்கும்போது கரெக்டாக வரும்.
இப்போ நமக்கு வந்து இதில் வந்து டாட் பிடிக்கிறது கரெக்டாக இருக்கும். நான் உங்களுக்கு வந்து சுற்றி ஓட்டிட்டு உங்களுக்கு வந்து இது வந்து பாயிண்டில் கரெக்டாக மார்க் பண்ணி காமிக்கிறேன் தைக்கும்போது. இப்போ நம்ம கை வெட்டியாச்சு, முன்பாகம் வெட்டியாச்சு, பின்பாகமும் ரெண்டுமே வெட்டியாச்சு. இப்போ லைனிங் பீஸை வெட்டிட்டு பட்டி எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து லைனிங் பீஸில் இவ்வளோ கிளாத் இருக்குது. இப்போ இது வந்து பட்டி அளவெடுத்துக்குவோம். அளவெடுத்து எவ்வளோ தேவைங்கிறத வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் பட்டிலாம் வந்து டேப் போட்டு அளவெடுக்க வேணாம். இந்த மாதிரி ப்ளவுஸில் வந்து பட்டியை வந்து பிரித்து பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ அகலம் இருக்குது அப்படிங்கிறத வந்து. இது உள்ள மடக்கி தையல் போட்டிருக்கு, தையலோடு சேர்த்து நீங்கள் பார்த்துக்கிறோங்க. கொக்கி இப்போ இது வந்து வளையம் வைக்கிற பக்கம் அதோட எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. அதை விட சேர்த்து ஒரு அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரைஞ்சிக்கிறோங்க அதை. இப்போ இதில் வந்து 2 பீஸ் இருக்குது. இப்போ நான் அதில் வந்து பட்டி எவ்வளோ அகலம் இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் தையலோட. இது வந்து தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு உள்ளே போயிருக்கு. கரெக்டாக வந்து தையலோடு சேர்த்திங்கன்னா 3.5 இன்ச்சு வரும். இந்த பக்கத்தில் வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வரும். ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம டாட் பிடிக்கும்போது நம்ம மேலே ஏற்றி தான் பிடிப்போம். அதில் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு அரை அரை இன்ச்சுக்கு வந்து அங்கிட்ட அங்கிட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க ரெண்டு பக்கமும். பட்டி தைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து வச்சு அந்த அளவு வந்து திருப்புறதுக்காக கட் பண்ணியிருக்கேன். தையலுக்கு அது போயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 4 இன்ச்சு வந்து அகலம் எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம மார்க் பண்ணதுலேருந்து ஒரு 4 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. சென்டரில் வந்து கரெக்டாக அந்த லென்த்து நம்ம கட் பண்ணதுலேருந்து 3.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க, போதும். இப்போ இதுலேருந்து லைட்டாக அப்படியே வளைச்சி கொண்டு போய் நீங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இது உங்களுக்கு நான் தைக்கும்போது காமிச்சேன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா. இப்போ இது வந்து நான் கட் பண்ணியிருக்கிறது வந்து நம்ம தச்சு திருப்பும்போது இந்த அரை இன்ச்சு வந்து உள்ளே போயிடும். இப்போ இந்த இதில் வந்து தையல் வந்து ஒரு அரை இன்ச்சு உள்ளே போயிடும். அப்போ அளவு வந்து இந்த இதில் அரை இன்ச்சு உள்ளே போயிடுச்சுன்னா நம்ம அளவு எடுத்தது வந்து கரெக்டாக 3.5 இன்ச்சு 3.25 இன்ச்சு பட்டி வருது அப்படின்னு சொன்னால் அதில் வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்ம தைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம மெயின் பீஸை போட்டு எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். நீங்கள் அதை இந்த அளவுக்கு வந்து நீங்கள் அதை மடித்து வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் தனியாக பிரித்து அதே மாதிரி அடிச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து மெயின் பீஸ் வந்து கட் பண்ணிடுவோம்.
இதுலேயும் நூல் வந்து பார்த்துக்கிறோங்க. நூல் வந்து நேர் நூல் எந்த பக்கம் வந்திருக்கு அப்படிங்கிறத. இப்போ இது வந்து கரைப்பகுதி நூல் வந்து நேராக வந்திருக்கு. இப்போ கரைப்பகுதி போடுறதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள்ளர வந்து ஒரு 1/4 இன்ச்சு மடக்கி அடிக்க தேவையில்லை. கை எம்மிங்க்கு வந்து இடுப்புக்கு ரெண்டுக்குமே வந்து நம்ம மடக்கி அடிக்க தேவையில்லை, அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது வந்து 2 பீஸாக இருக்கிறத 4ஆக மடித்து போட்டுக்கிறோங்க. கரைப்பகுதி இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. இந்த மாதிரி இழுத்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து நேர் எந்த பக்கம் போட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியும். மெயின் பீஸ் தான் நான் சேர்த்து எடுக்கிறேன். லைனிங் வந்து கணக்காக வெட்டி இருக்கிறேன். கரெக்டாக ப்ளவுஸ் அளவுக்கு வந்து வெட்டி இருக்கிறேன். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வச்சு நம்ம ஓடு தையல் போட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு பிரித்து விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவு வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க ப்ளவுஸில். இல்லை மெயின் பீஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வச்சு திருப்புற மாதிரி இருந்ததுன்னா இதே அளவுக்கு கட் பண்ணிக்கிறீங்க. லைனிங் பீஸ் கட் பண்ணும்போது ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வெட்டிக்கிறோங்க. அவ்வளோதான் ப்ளவுஸ் வெட்டுறதுல வேலையே. லைனிங் ப்ளவுஸில் உங்களுக்கு சாதா ப்ளவுஸ் தைக்கும்போது தான் துணி எல்லாத்துலேயும் சேர்த்து கட் பண்ணணும். மெயின் பீஸில் வந்து இது லைனிங்கில் வந்து உள் துணி நீங்கள் ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே அளவு வந்து கட் பண்ணிக்கிறீங்க. இப்போ நான் எம்மிங் போடுறதுக்காண்டி ஒரு இன்ச்சு சேர்த்து வெட்டியிருக்கேன். நமக்கு தேவை எம்மிங் கொஞ்சம் எந்த லெவலுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம தச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து லைனிங் சுற்றி ஓட்டிட்டு அதை கரைச்சி விட்டுறலாம். ஒரு இன்ச்சு வெட்டணும் அப்படின்னு சொன்னால் இதில் கரை இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு 1/4 இன்ச்சு முதல்ல பிசுறு இல்லாமல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மடக்கி அடிக்கும்போது 1 இன்ச்சு தேவைப்படும். இது வந்து கரை இருக்கிறதுனால நம்ம அப்படியே வச்சு இதில் வந்து ஓடு தையல் போட்டுட்டு நம்ம வந்து எம்மிங் பண்ணிடலாம். இப்போ கையை கட் பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கிறோங்க. இப்போ ஓப்பன் சைடு வந்து நமக்கு ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. இதுவும் கரை இருக்கிறதுனால இடுப்பு அப்படியே வந்து வச்சு தையல் ஓட்டிடலாம். இப்போ மடிப்பு பகுதி நம்ம பக்கம் இருக்குது, கட் பண்ணுற பக்கம். இதுலேயும் வந்து நம்ம இடுப்புக்கு எக்ஸ்ட்ரா வந்து வெட்டலை, ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே அளவு தான் கட் பண்ணியிருக்கோம்.
இதுலேயும் வந்து நம்ம மெயின் பீஸை தான் சேர்த்து வெட்டணும். இதுவுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படியே கரெக்டாக இதில் வச்சு தையல் போட்டோம்னா இடுப்பு வந்து அழகாக உங்களுக்கு படிமானமாயிரும். இந்த அளவுக்கு போட்டிங்க அப்படின்னு சொன்னால் கரை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பிரிஞ்சு போகாது. இப்போ இதை இப்படியே போட்டு கட் பண்ணிடுங்க. இந்த சுற்றி இருக்கிற துணி எக்ஸ்ட்ரா வெட்டாதீங்க. இடுப்பு உயரம் மாத்திரம் வந்து சேர்த்து வெட்டிக்கிறங்க. உங்களுக்கு இடுப்பு வந்து எந்த அளவுக்கு பட்டையாக வேணுமா சன்னமாக வேணுமான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கிறங்க. துணி நிறைய இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிக்கலாம். துணி கம்மியாக இருந்ததுன்னா அளவோட கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கிறங்க. புதுசாக தைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து துணி சேர்த்து தான் கட் பண்ணணும். நீங்கள் அளவு கரெக்டாக வெட்டிட்டீங்கன்னு சொன்னால் தைக்கும்போது கொஞ்சம் கிராஸ் எதுவும் இருந்ததுன்னா துணி பத்தாது. அதனால் கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிக்கிறங்க. இப்போ உங்களுக்கு வந்து விரித்து போட்டுட்டு இதை நம்ம ரெண்டாக இருக்கிற கிளாத்தை இதை விரிச்சிட்டு நீங்கள் கரெக்டாக இதில் வச்சு அப்படியே தையல் நீங்கள் இந்த ஓட்டில் அப்படியே போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இடுப்பு வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு தையலோட வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு சன்னமான தையல் ஒரு தையல் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ இதில் வந்து பின்பகுதியும் உங்களுக்கு வெட்டியாச்சு. இப்போ இது அப்படியே வந்து நேருன்னா வந்து நேர் பீஸ் போட்டுக்கலாம். இது அப்படியே போட்டு கட் பண்ணிக்கலாம். இது கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால கட் பண்ணதை கிராஸில் போட்டுக்கிறோங்க. நம்ம லைனிங்க்கு எப்படி போட்டோமோ அதே மாதிரியே இதில் வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பகுதி வெட்டினதை அதில் போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து அளவு கரெக்டாக நீங்கள் வெட்டிக்கிறீங்க, ரொம்ப வெட்டணுங்கிறது இல்லை. இப்போ இதெல்லாம் நம்ம சுற்றி ஓட்டிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இதில் இருக்கிறது வந்து நம்ம பட்டிக்கு வந்து கணக்கு பண்ணி வெட்டிக்கலாம். இப்போ இதில் அப்படியே வச்சு நம்ம வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. நம்ம பட்டி வந்து வச்சதில் வந்து திருப்பிடுவோம். இப்போ நான் உங்களுக்கு லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது எப்படி எப்படி அளவு அப்படிங்கிறத வந்து தைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து சாதா ப்ளவுஸ் வெட்டும்போது உங்களுக்கு ப்ளவுஸ் அளவு எப்படி பிடிக்கிறது அது வந்து நான் கட்டிங் போடும்போதே உங்களுக்கு வந்து அதை வந்து காமிச்சிடுறேன். சாதா ப்ளவுஸில் வந்து தெரிஞ்சிடும். இது லைனிங்கில் வந்து நம்ம கண்டிப்பாக தைச்சிட்டு சுற்றி கரைச்சி விடுவோம். அதனால் எங்கெங்கே நாச் போட்டிருக்கோமோ அது ஃபுல்லாகவே நமக்கு வந்து மறைஞ்சிரும். அதனால் அதை தைக்கும்போது அளவு உங்களுக்கு காமிச்சிட்டு தைச்சா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கொக்கி பட்டி வி பட்டியெலாம் நீங்கள் வந்து மெயின் பீஸ்லேயே போட்டுக்கலாம். லைனிங் கிளாத்தில் போட்டிங்கன்னா கொஞ்சம் நாளையில் கிளாத் ஒரு மாதிரி ஆயிரும். நீங்கள் மெயின் பீஸில் போட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும்.
அதுவும் நான் தைக்கையில் அந்த கிளாத் எவ்வளோ எடுத்து அளவு எப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது வந்து பட்டி கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மெயின் பீஸும் அழகாக கட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டும் போட்டு இது பின்பாகம், இது ஃப்ரண்ட்டு பீஸு முன்பாகம். அது வந்து இது வந்து கையும் அதே அளவுக்கு எடுத்திருக்கு. இப்போ இதுலேயும் எம்மிங் போடுறது தான் வேலை. இந்த மாதிரி மடித்து அடிச்சுட்டு நம்ம பிரித்து விட்டுக்கலாம். முடிஞ்ச லெவலுக்கு நீங்கள் இந்த மாதிரி சில்க் காட்டன் ப்ளவுஸ்லாம் தைக்கும்போது எம்மிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் வந்து சுருக்கமே இருக்காது, நீட்டாக இருக்கும். வச்சு திருப்பிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு இந்த இடத்துல வந்து சுருக்கம் வர்ற மாதிரி இருக்கும். முடிஞ்ச லெவலுக்கு எல்லா ப்ளவுஸுமே நீங்கள் எம்மிங் போடுற மாதிரியே பாருங்கள். கைப்பகுதி இது மீதி வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது. நான் தைக்கும்போது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து இதில் வந்து நான் காமிக்கிறேன். உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது எப்படி, ஆம்கோல் அளவு பார்க்குறது எப்படிங்கிறது வந்து நான் அந்த ப்ளவுஸ் தைக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா இது ஈஸியாக எவ்வளோ ஈஸியாக சாதா ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்து நான் போடுறேன்.